நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
பண்டசீமணுர் வீரா கரிகாலன் குரூப்ஸ் பண்டசீமணுர் வீரா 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 வீரா. ஆஹா, ரைட் ரைட், வார ஓரா வலது பக்கம் அபகரா ரைட். 6 95, 6 95.
6 செகண்ட் 95 ஃபர்ஸ்ட் லீடிங்க.
பேர் வந்து வீரா. இது வந்து இதோட பல பல நாள் கனவு. நீங்கள் வந்து வெற்றி நிச்சயமாக கண்டிப்பாக இதாக இருக்குது. இதோட விடாமுயற்சி தான் இதுக்கு இந்த வெற்றிக்கு காரணம். இது எங்களுக்கு மட்டும் சொந்தமல்ல, எங்கள் அண்ணாவை தான் அவருடைய விடாமுயற்சியாக இந்த வெற்றி காரணம். இவன் குட்டி ஓனர் இவர் ரித்துவா அவர் பேர். அவர் தான் அந்த மாடு தான் அவர் உயிர் அவருக்கு. இந்த வெற்றி காரணமானது நாங்கள் மாடு அந்த முயற்சி அதை வந்து கண்ணில் வந்து இந்த ஓட்டம் கிட்ட இல்லை. இப்போ வந்து அது முயற்சி வச்சு அதனால் ஒரு வெற்றி எங்களுக்கு கொடுத்துருக்காது.
மாடு மண்டசிமன்னூர் எங்கண்ணா இருக்கு?
கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் பர்கூர் தாலுகா.
கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் பர்கூர் தாலுகாவா?
கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் பர்கூர் தாலுகா.
அண்ணா கல்யாண நாள் சொல்றேன்.
இன்னைக்கு அண்ணாவோட கல்யாண நாள். இந்த மாட்டு உரிமையாளர் அண்ணாவோட கல்யாண நாள்.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட்
அவருக்கு பரிசாக அது கொடுத்தது இந்த வெற்றி முதல் பரிசு அது கொடுத்ததாக நாங்கள் வந்து வெற்றி கொண்டாடுறோம்.
ரொம்ப பெருமையா
ரொம்ப எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு.
உங்கள் மாடு லீடிங் அடித்து முதல் பரிசு பெற, இன்னும் பல பரிசுகள் பெற VMT vlog சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறோம்.